நவரைப்பட்ட பயிர் எளிதாகவும் சிறப்பாகவும் வளர்ப்பது எப்படி என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். நவரைப்பட்ட பயிர் என்பது தமிழ்நாட்டில் பிரபலமான பயிர். சரியான தொழில்நுட்பங்கள் மூலம் உங்கள் விளைச்சலை அதிகரிக்கவும் உங்கள் விவசாயத் திறனை மேம்படுத்த முடியும். நவரைப்பட்ட பயிரை வெற்றிகரமாக வளர்ப்பதற்கான உதவிக்குறிப்புகள் மற்றும் தந்திரங்களை அறிய கடைசி வரை வீடியோவை பாருங்கள்.
பருவத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் விவசாயிகளே. அதை பற்றி தான் இன்றைக்கி நவரை பட்டத்துக்கு ஏற்ற நெல் ரகங்கள் என்ன அப்படின்றது, எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன நெல் கொடுத்தா உங்களுக்கு அதிக ஈல்டு கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், இந்த நான் சொல்கிற இந்த ரகங்கள் நவரை பட்டத்துக்கு ஏற்ற ரகங்கள் விவசாயிகளே. நான் சொல்கிற மாவட்டங்கள் அந்தந்த நெல் ரகத்தை பயன்படுத்துங்க, நல்ல ஈல்டு வரும். நான் சொல்கிற ரகம் எல்லாமே 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டை குறையாதுங்க உங்களுக்கு இந்த நவரப்பட்டத்துக்கு. அந்த மாதிரி நெல் ரகத்தை தான் நான் உங்களுக்காக இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் விவசாயிகளே. தஞ்சாவூர், திருவாரூர், வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், பெரம்பலூர், அரியலூர், சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டம் சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நெல் ரகத்தை நீங்கள் சாகுபடி பண்ணால் ADT 53, கோ 51, ADT 45, Tirupati சரம் 5, மதுரை 6, ADT 36, ADT 37, Ambasamudram 16, அப்புறம் திருவைக்குப்பம் 9. இந்த நெல் ரகம்லாம் நான் சொன்ன மாவட்டம் அந்த மாவட்டத்துக்கு ஏற்ற ரகம் விவசாயிகளே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ள மாவட்டத்துக்கு ADT 53, கோ 51, ADT 45, Madurai 6, Aduthurai 36, Aduthurai 37, Thiruvaikuppam 9. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதுரை, திண்டுக்கல் மாவட்டம், தேனி இவங்க பார்த்திங்கன்னா மதுரை 6, கோ 51, ஆடுதுறை 53, ஆடுதுறை 36, ஆடுதுறை 37, ஆடுதுறை 45, அம்பாசமுத்திரம் 16. இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயன்படுத்துங்க விவசாயிகளே. சரி விவசாயிகளே, இந்த நெல் ரகத்துக்குள்ள எவ்வளோ நாள் இந்த நெல் ரகம் அப்படின்றத பற்றி சிம்பிளாக பார்த்துருவோம். அப்படியே ADT 53 இந்த நெல் ரகம் தமிழக கவர்மெண்டால் 2019 அந்த வருடம் கண்டுபிடிக்க உருவாக்கப்பட்டது. இதனோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா 110லேருந்து 115 நாள். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா மத்தியமாக சன்ன அரிசிங்க.
அதுமாரி கோ 51 இது வந்து 2013 கண்டுபிடிக்கப்பட்ட ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 105 நாள் வயது கொண்டதுங்க. இதுவும் மத்தியம சன்ன அரிசி ரகத்தை சேர்ந்தது தாங்க. அப்புறம் ஆடுதுறை 45 இது வந்து 2001 கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் விவசாயிகளே. இது வந்து பார்த்திங்கன்னா 110 நாள் வயது கொண்ட ஒரு நெல் ரகம். இதுவும் மத்தியம சன்ன அரிசிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி சரம் 5 இது வந்து 2014 கண்டுபிடிக்கப்பட்ட ரகங்க. 120 நாள் வயது கொண்டதுங்க. குறுகிய, இது கொஞ்சம் பருமனான அரிசிங்க. இது குறுகிய பருமன் அரிசிங்க இது. அடுத்தது மதுரை 6 இது 2015 கண்டுபிடிக்கப்பட்ட ரகங்க. இது 120 நாள் வயது கொண்டதுங்க. இது வந்து நீண்ட அரிசி, அரிசி வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க இது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆடுதுறை 36 இது வந்து பழமையான ரகங்க. 1980 கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் இது. இது வந்து 110 நாள் வயது கொண்டது. இது மத்தியம சன்ன அரிசி தாங்க இது. அதுமாதிரி ADT 37 இந்த அரிசி 1981 கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு பழமையான அரிசி தான். 105 நாள் வயது கொண்டது. குறுகிய பருமனான அரிசிங்க இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்பாசமுத்திரம் 16 இதுவும் பழமையான ரகத்தை கொண்டது தான். 1986 கண்டுபிடிக்கப்பட்டது. 115 நாள் வயது கொண்டது. குறுகிய பருமன் அரிசிங்க இது. அதேமாதிரி TK 9 Thiruvaikuppam இந்த அரிசி வந்து 1978 இதுவும் பழமையான ரகத்தை சேர்ந்தது தான் விவசாயிகளே. இது நல்லா ஈல்டு கொடுக்கும். இதுவும் 105 நாள் வயது கொண்டது. இதுவும் ஏக்கருக்கு வந்து 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டை குறையாதுங்க ஈல்டு. சரி விவசாயிகளே, நான் நவரப்பட்டத்துக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன ரகன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன் விவசாயிகளே. இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்றதான் விவசாயிகளே நம்மளோட நோக்கம் இந்த வீடியோ போட்டது. சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் விவசாயிகளே. நன்றி விவசாயிகளே.